ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, சென்னைக்கு வந்து முதலமைச்சர் அவங்களுக்கு வந்து மனு கொடுக்கறதுக்காக நம்ம காலி பணிகளை அதிகரிக்கும் பட்டதாரி ஆசிரியர் வந்து சென்னைக்கு போயிருந்தாங்க. அந்த இடத்துல நீங்கள் பர்மிஷன் வாங்காம வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அரெஸ்ட் பண்ணி ஒரு சமுதாய கூடத்தில் அடைச்சி வச்சிருந்தாங்க. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே அவங்கள சமுதாய கூடத்தில் அடைச்சி வச்சிருந்ததுனால அவங்களோட மன உளைச்சலாகி, நம்ம என்ன பண்ணோம், மனு கொடுக்க தானே வந்தோம், இதுக்கு எதுக்கு நம்மளை இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சலாகி தன்னோட ஆதங்கத்தை தான் வெளிப்படுத்துறாங்க. கடந்த 1 இயர் அவங்களை நோக்கி நாங்கள் எங்களோட கோரிக்கை வச்சுட்டு இருக்கோமே, எங்களுக்கான நல்ல செய்தி நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்ற ஆதங்கத்தையும் வெளிப்படுத்துறாங்க. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு மிஸ் ஆகாம மிஸ் ஆகாம மிஸ் ஆகாம கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். 4/2/2024 அன்று நியமனத் தேர்வு எழுதிய பட்டதாரி ஆசிரியர்கள் கடந்த 12 ஆண்டுகளாக நியமனத் தேர்வே நடைபெறாததுனால காலி பணியிடங்கள் 2803 அப்படின்றது மிக மிக குறைவு என்பதால் வந்து நம்ம முதலமைச்சர் ஐயா எங்கேயெல்லாம் தமிழ்நாட்டில் ஃபங்க்ஷனுக்கு வராங்களோ அங்கேயெல்லாம் மனு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எங்கேயெல்லாம் வராங்களோ அங்கேயெல்லாம் மனு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி 1100 கொடுத்துருக்குறாங்க, டிஆர்பி கொடுத்துருக்காங்க. இப்படி பல வகையிலும் கொடுத்தும் கூட நம்ம எஜுகேஷன் மினிஸ்டர் எங்கேயாவது பேட்டி கொடுக்கும்போது காலி பணியிடங்கள் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்ற தகவல் ஒரு நல்ல செய்தி கிடைக்காதனால சரி முதலமைச்சர் ஐயா வீட்டிலேயே போய் மனு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அவங்க கிளம்பி போகும்போது சென்னையில் வச்சு அவங்க வந்து நீங்கள் பெர்மிஷன் இல்லாமல் வந்துட்டீங்க அப்படின்ட்டு காவல்துறையால் கைது செய்யப்பட்டு சமுதாய கூடத்தில் அடைக்கிறாங்க. காலையிலிருந்து மாலை வரைக்குமே சாதாரணமாக ஒரு மனு கொடுக்க வந்த ஒரே காரணத்திற்காக சமுதாய கூடத்தில் அடைச்சி வச்சதுனால பெண்ணாசிரியர்கள் மற்றும் ஆணாசிரியர்கள் வந்து மிகவும் வேதனைக்குள்ளாகிறாங்க. தன்னோட குழந்தைகளை கூட சந்திக்க முடியாமல் இப்படி படுத்திட்டாங்களே அப்படின்ற அந்த ஆதங்கம் தான் இந்த வீடியோவில் வெளிப்படுது.
எங்களோட பட்டதாரி ஆசிரியருடைய வந்து எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்துங்க சார். உங்களோட ஆட்சியில வந்து அதை அதிகப்படுத்தி கொடுங்க. அவ்வளவு காலி பணியிடம் இருக்கு. எமிஸ்ல மட்டுமே 7300க்கு மேல இருக்கு. தற்காலிக ஆசிரியர்கள் 5154 இருக்காங்க. இதெல்லாம் நீங்க நீக்கிட்டாலே அதிகப்படியான காலி பணியிடம் எங்களுக்கு போட முடியும்.
என் குழந்தைங்களை போய் கூட்டு வர்றதுக்கு கூட முடியாத சுச்சுவேஷன்ல இருந்து தான் நாங்க வெளியே போறோம். நாங்க அதிகமான மார்க் எடுத்துமே வேலைக்கு போக முடியாத நிலைமையில எங்களுடைய ஆசிரியர்கள் ஒவ்வொரு நாளும் மன உளைச்சல்ல போராடிட்டு இருக்கோம்.
5154 தற்காலிக ஆசிரியர்ங்கிறீங்க. எதுக்கு அந்த தற்காலிக ஆசிரியர் பாஸ் பண்ண எங்களை கொண்டு போடலாம்ல? தகுதி வாய்ந்த நாங்க தானே, நீங்க தானே பரீட்சை வச்சீங்க, பரீட்சை வச்சு எங்களை எடுக்கலாம்ல? யானை பசிக்கு சோள போறீங்கிற மாதிரி 2800 தான் கொடுக்குறீங்க. அதுலயும் பேக்லாக் VACANCY 450 VACANCY கிடக்கு. எப்படி நாங்க சொல்லுங்க? எங்க வாழ்வாதாரம் இருந்து குடும்பத்தை இருந்து நீங்க ரோட்ல நிக்கிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.